மதுரை அரசு வேலையில் உள்ளேன், காவல்துறை உயர் அதிகாரியாக ஆக வாய்ப்பு உள்ளதா? துலாம் லக்னம். கேர்ஃபுல்லா லக்னம் டவுட் போடுவேன்னு சொல்லிட்டு கொடுக்குறீங்களா? இருபத்தி ஒன்பது எட்டு தொண்ணூத்தி ஆறு. இரு அரசு வேலையில இருக்கீங்கன்னா என்ன, இவரு சிம்மம் சூரியன். காவல்துறை அதிகாரம் ஆகணும்ன்றீங்கன்னாக்கா செவ்வாய் சுபத்துவமா இருக்கணும், தசாபுத்தியும் கூடவே வரணும். ஓகேங்களா? ஒன்பது இருபத்தைந்து ஏஎம் மதுரை, ரைட்டு தானே? கேள்வி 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 கேள்வி. உம் கும்பம் ராசி சதய நட்சத்திரம், கும்பராசி சதய நட்சத்திரம், கும்பராசி சதய நட்சத்திரம், துலாம் லக்னம். நீங்களே கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க. பன்னெண்டாம் அதிபதி உச்சமாக இருக்கிறாரு. ஆஹ் மூன்றாம் இடம் சிம்மம். அப்பா சிம்மம் அட்டகாசமா இருக்குதுங்க. உண்மையிலேயே உங்க ஜாதகம் அரசு அதிகாரி ஆகிற ஜாதகம் தான். ரெண்டாம் அதிபதியா இவரு துலாம் லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி தான் இவருன்னு வருவாரு. சரி, இந்த இடத்துல இப்ப நடக்கிற தசை உங்களுக்கு சனி தசையில சூரியன் புக்தி நடந்துகிட்டு இருக்கு ஜனவரி வரைக்கும். சனி தசை சூரியன் புக்தி, சனி தசை சந்திரன் புக்தி, சனி தசையில சூரியன் புக்தி, சனி தசையில சந்திரன் புக்தி, சனி தசையில சூரியன் புக்தி சஷ்டாஷ்டகம், சனி தசையில சந்திரன் புக்தி, சனிக்கு பன்னெண்டுல இருக்காரு. சனி எப்படி இருக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அருமையா கேதுவோட இருக்கிறாரு. இது இதுதாங்க ஜாதகம். சரி, என்ன இந்த மாதிரியான அமைப்புகள்ல சனி தசை உங்களுக்கு யோக தசை அப்படின்ற அமைப்புகள்ல சனி தசை யோக தசை, புதன் தசை யோக தசை, உம் புதன் தசை யோக தசை, ஆனா சற்று பாவத்துவமா இருக்கக்கூடிய தசை. புதன் தசை யோக தசை, ஆனா ஸ்தான பலத்தா இருக்காரு, சந்திராதி யோகத்தோட இருக்காரு. இல்லங்க, சனி தசை புதன் தசை அமைப்புகள்லாம் நீங்கள் செவ்வாய் சார்ந்த துறையில கலக்கு கலக்குன்னு கலக்குற ஆளுதான், ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. ஏழரை சனி சுத்தமா உங்களுக்கு எல்லாம் செயலே படாது, அந்த அளவுக்கான யோக ஜாதகம். பௌர்ணமி அன்னைக்கு பிறந்திருக்கிறீங்க, தெரியுதா? நல்ல பௌர்ணமி. சிம்மம் சூரியன் அதிக சுபத்துவம். காவல்துறை என்ன கேட்டிருக்கீங்க? உயர் அதிகாரியா ஆக முடியுமா? சூப்பர் உயர் அதிகாரியா ஆகுவீங்க, கண்டிப்பாக ஆக முடியும். லக்னம் மட்டும் கொஞ்சம் டவுட் பிரதர். ஒருவேளை கன்னி லக்னம்னா அப்படியே சுத்தமா வெளியில போற அமைப்பு வந்துடும். ஒருவேளை துலாம் லக்னம்னா பிறந்த இடத்துலயே தான் அங்கேயே தான் சுத்தி சுத்தி இருப்பீங்க, போஸ்டிங் எல்லாம் அங்கேயே தான் கிடைக்கக்கூடிய அமைப்பா இருக்கும். ஆனா ஜாதகம் ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஜாதகம் பிரதர்.